மக்க கொண்டு வரேன் சார். அதுக்கு 빌리, 빌리도는 아니라 빌리도는 아니라 빌리도는 아니라 빌리도는 아니라 도는아리도는아 아니라 빌리도는 아니라 아니 아니라 빌리도리도리도리도는아니리도는리도는리도는아리도

சீக்ரா <laughs> அரசின் தேர்தல் நிதி மூலம் மட்டுமே மேற்கொள்ளப்படும் மேலும் ஊழலை தடுக்கும் பொறுப்புணர்வை உயர்த்தும் இந்த சட்டம் நீண்ட காலத்தில் அரசின் நிதி வெளிப்பாடும் அதிகரிக்கும் அதனால் இது பொருளாதார அல்ல என்பதை சங்கரவாரியாக தற்போது மாணவிகை நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்கள் उप centro... அந்த வெட்டிடத்தை எவ்வாறு நிரப்புவது அது பட்டியலில் இருந்து நியமிக்கப்படுவதா இந்த முறை நியாயம் அங்குவே பேரே चले करले தற்போனிலே தற்போனிலே கேட்டவிட்டார்கள் இந்த மீளகிரன் அதிகாரம் உள்ளூராட்சி மன்றங்களில் ஜனநாயக தன்மை బలப்படுத்துமா அல்லது சிதைக்குமா என்பதை உறுப்பினர் உறுபினர்கள் அவரதற்கே இது பொருட்களை ஆட்சி உங்களுக்கு ரொம்ப பட்டம் மீடிய எல்லா வகையான காரியங்களையும் கீழாக பேசலாம் பெருசா பேசலாம் உண்மையை பேசலாம் பேசலாம் ஆனால் இது எல்லாருக்கும் உங்களை நம்பிக்கையோட தேர்ந்தெடுத்த மக்களுக்கு கணக்கு கொடுக்கணும் அந்த எடமாடலால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம் தொகுதி மக்கள் நம்மை தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவருக்கும் நம்ம கணக்கு கொடுக்கணும் அதை மறந்துடாதீங்க எதிர்ப்பு அவங்க மக்கள் எல்லாரும் அவங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறாங்க நீங்க அவங்களுடைய குரல் இந்த சூழ்நிலை தாண்டி ஒழிக்கிறது நம்ம இங்க எப்படி இருக்கிறோமோ அதுதான் அந்த நம்பிக்கைக்கான நம் பதில் எதிர்ப்பு ஒரு ஜனநாயகத்தின் எதிர்ப்பு காலம் ஆனால் அது அழகாக எதிர்ப்பது ஆதாரத்துடன் எதிர்ப்பது மரியாதையுடன் எதிர்ப்பது அதுதான் ஒரு உண்மையான தலைவரின் அடையாளம்

இங்கு மாணவர்கள் ஆசிரியர்கள் பொதுமக்கள் ஊடகம் எல்லோரும் இருக்கிறார்கள் இந்த சிறிய சட்டமன்றம் கூட ஒரு உண்மையான அரசியலுக்கான பாடமாக அமையற்றோம் இது நம் தலைமுறையின் ஒரு பயிற்சி மட்டுமல்ல நாம் சமூகத்திற்கு ஒரு நினைவூட்டல் ஒழுங்கும் மரியாதையும் தான் நம் ஜனநாயகத்தின் முதுகெலும்பு என்பதற்கு இந்த சிறிய மாதிரி உண்மையான விவாதங்கள் இவற்றை நிலைநாக்கும் வகையில் செயல்படும் அனைத்து செயல்களும் இங்கே இடம்பெறக்கூடாது நாம் இங்கு பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மக்களின் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி இருக்கு அந்த சக்தியை நாம் பொறுப்புடன் பயன்படுத்த வேண்டும் அவர்கள் கொள்வார்கள் ஆம் அந்த அவையில் நம் குரல் வெற்றி ஆகும் அந்த நாளில் நம் ஜனநாயகத்தில் பெருமை நிறைவேறும் அந்த நாள் இந்த நாடாக அமையட்டும் நன்றி ஐநூறு நன்றி ஜநாயகத்தின் உறுதியை காக்கும் பொறுப்பை வகிக்கிறது இந்த மசோதா தமிழ்நாடு உள்ளாட்சி உறுப்பினர் மீது சட்டம் மக்களின் நம்பிக்கையை மீண்டும் மக்களுக்கு ஒப்படைக்கும் ஒரு சித்தாந்த சட்டம் திருவள்ளுவர் கூறியது போல உரை செய்து காப்பாற்றும் வைக்கப்படும் ஆட்சி மதிக்கப்படுவான் அந்த வழியை தான் தங்கள் அரசு இன்று நடந்து செய்கிறது நியாயம் மற்றும் பொறுப்புணர்வை கைக்கொண்டு கொண்டு உறுப்பினர்களை தமிழ்நாட்டின் வரலாறு ஒரு ஆட்சி வரலாறு மட்டுமல்ல அது மக்கள் மக்களால் எழுதப்பட்ட நீதி